வணக்கம். கோ சாரங்கபாணி தமிழ் பள்ளியில் 2025/2026 ஆம் ஆண்டின் பள்ளி தவணை உற்சாகத்துடன் தொடங்கியது. மொத்தம் 80 மாணவர்கள் ஒன்றாம் ஆண்டிற்கு பதிவு செய்து பெற்றோர்களுடன் இணைந்து முதல் நாள் விழாவில் கலந்து கொண்டனர். பள்ளி நிர்வாகமும் பெற்றோர் ஆசிரியர் சங்கமும் இணைந்து மாணவர்களுக்கு இனிதாக வரவேற்பு ஏற்பாடு செய்திருந்தனர். பிறகு நடைபெற்ற சபை கூடலில் பள்ளியின் கல்வி செயல்பாடுகள் குறித்து விரிவாக பகிரப்பட்டது. பள்ளியின் பாரம்பரிய நிகழ்ச்சியாக கை நகர் பயிற்சி நடைபெற்றது. அதாவது மஞ்சள் அரிசியில் மாணவர்கள் ஆ என்ற எழுத்தை வரைந்து தமிழ் மொழியின் அடிப்படை எழுத்தை எழுதி அத்தவணையை தொடங்கும் வண்ணம் அமைந்தது என்று பள்ளியின் தலைமை ஆசிரியர் குமாரி கோ நவமணி அவர்கள் தெரிவித்தார்.
மாணவர்கள் பார்க்கும்போது அடுத்து ஒன்றாம் ஆண்டு மாணவர்களுக்கு வந்து எழுத்து, அந்த ஆ என்ற எழுத்தை வந்து அந்த மஞ்சள் அரிசியில வந்து மாணவர்கள் வந்து எழுதுனாங்க. ஸோ இது வந்து ஒரு அடிப்படையாக இனி வரும் காலங்கள் வந்து இந்த மாணவர்கள் வந்து சிறந்து கல்வி கேள்விகள் வந்து சிறந்து விளங்குவாங்க என்பதற்காக வந்து இது நம்ம ஏற்பாடு செய்திருந்தோம்.
பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் திரு ப சந்திரசேகரன் தமிழ் பள்ளியை தேர்வு செய்த பெற்றோர்களுக்கு நன்றியை தெரிவித்ததுடன் பள்ளியின் வளர்ச்சிக்கு பெற்றோர்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டுமென கேட்டுக்கொண்டார்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா வந்துட்டு நம்ம பெற்றோர்கள் வந்துட்டு தமிழ் பள்ளியை வந்துட்டு முதல் பள்ளியா தேர்வு பண்ணதுக்காக எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே சமயத்துல வந்துட்டு நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா தமிழ் பள்ளின்றது வந்துட்டு நம்மளோட கலாச்சாரம், நம்மளோட மொழி, நம்மளோட பாரம்பரியம். ஓகே, அதை தேர்வு பண்ணி கோ சாரங்கபாணிக்கு அனுப்புனதுக்கு ரொம்ப நன்றி. பிள்ளைகள் நம்ம பள்ளி வந்துட்டு மேலும் மேலும் வந்து முன்னேறும். நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு இந்த வருஷம், போன வருஷம் பாத்துக்கிட்டீங்கன்னா ஆறாம் ஆண்டு ஸ்கோலா கவலானுக்கு மட்டும் வந்துட்டு நம்ம ஸ்கூல்ல இருந்து வந்து ஒரு 10 பேர் வந்து நம்ம ஸ்கூல்ல இருந்து போயிருக்காங்க. அது ஒரு பெரிய ஒரு என்ன சொல்லுவாங்க சாதனை, பெரிய சாதனை. ஏன்னா வந்துட்டு இந்த வட்டாரத்துல வந்துட்டு நம்ம ஸ்கூல் வந்து one of the highest enrolment Sekolah கவலானுக்கு.
கடந்த ஆண்டு பயின்ற ஆண்டு 6 மாணவர்களில் 10 பேர் கூலிம் பகுதியை சேர்ந்த கூலிம் பகுதியின் சிறந்த இடைநிலை பள்ளிக்கு சேர்ந்தது பெருமையாக குறிப்பிடப்பட்டது. விளையாட்டுப் போட்டிகளில் மாணவர்கள் பங்கேற்க ஆசிரியர்கள், பெற்றோர் ஆசிரியர் சங்கம் நன்கொடை வழங்கி வருவதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் பள்ளியில் பல புதிய வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன என்றும் மாணவர்கள் சிறப்பாக கல்வியை தொடர வசதி செய்யப்படும் என்றும் அடுத்த தலைமுறையினர் கல்வி கற்க இது சிறந்ததொரு தளம் என்று பெற்றோர் ஆசிரியர் சங்க துணைத் தலைவர் திரு ஆனந்தராவ் கூறினார்.
பள்ளி உங்களுக்கு தெரிந்தது போல் வட்டாரத்தில் தலை சிறந்த ஒரு பள்ளிக்கூடம். கோ சாரங்கபாணி பள்ளி கடந்த 2-3 வருடங்களாக மிக சிறந்த மேன்மை நிலையை அடைந்திருக்கின்றது. பள்ளியின் உருமாற்றம், கற்றல் கற்பித்தல் என்ற புத்தாக்கம், அது மட்டும் இல்லாமல் பள்ளியின் அனைத்து வசதிகளும் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அடுத்த தலைமுறை இங்கே கல்வியை கற்பதற்கு, கல்வியை தொடங்குவதற்கு இது ஒரு சிறப்பான தளம்.
கூலிம் வட்டாரத்தில் இந்த ஆண்டு முதல் ஆண்டு மாணவர் சேர்க்கையில் கோ சாரங்கபாணி தமிழ் பள்ளி மற்ற பள்ளிகளை காட்டிலும் அதிக எண்ணிக்கையை பிடித்துள்ளது என்றும், மாணவர்கள் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் பள்ளியை நாடுவது பெருமை சேர்த்ததாகவும், எதிர்கால கல்விக்கான உறுதியான அடித்தளமாக பள்ளி விளங்கும் என்றும் பள்ளியின் துணைத் தலைமை ஆசிரியர் திருமதி சா அம்பிகா தெரிவித்தார்.
ஏன்னா மற்ற பள்ளிகள்ல பார்க்கும்போது கம்பேர் பண்ணும்போது நம்ம பள்ளியில, அதாவது கோ சாரங்கபாணி தமிழ் பள்ளியில வந்து அதிகமான மாணவர்கள் தான் வந்திருக்காங்க. 80 மாணவர்கள், அதே ஒரு பெரிய விஷயம் தான். ஆனா கடந்த கடந்த ஆண்டுகளை பார்க்கும்போது இந்த ஆண்டு கொஞ்சம் குறைவு தான் சொல்லணும் ஒன்றாம் ஆண்டு மாணவர்களுடைய பதிவு. ஆனா மற்ற பள்ளிகளை கம்பேர் பண்ணும்போது நம்ம பள்ளியில வந்து அதிகமான மாணவர்கள் வந்திருக்காங்க.
மேலும் செய்திகளை விரிவாக தெரிந்து கொள்ள எங்களை நாடுங்கள். இது அலையொலி செய்தி ஊடகம்.